அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவித்து, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கின்ற வள்ளுவன வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் விலை மதிப்பு இல்லாத ஒரு செல்வம் என்று சொன்னால், யாராலும் மதி விலை மதிக்க முடியாத செல்வம் என்று சொன்னால் அது கல்வி செல்வம் என்று அவர் சொல்லுவார். அப்படிப்பட்ட அந்த செல்வத்தை எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற என்னுடைய அறிவுமிக்க அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இது போன்ற ஒரு ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நாங்கள் tamilnadu முழுவதும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் செல்வகுமார் சார் அவர்களே, மாவட்ட நிர்வாகம் சார்பாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற உயர் திரு வைத்தியநாதன் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய இணை இயக்குனர் முனைன்ற பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், துறையினுடைய பல்வேறு நிலையில் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரி பெருமக்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் நடைபெற்ற அந்த ஸ்லாஸ்க்கான அந்த தேர்வு நடைபெற்று முடிந்த பிறகு ஜூன் மாதம் ஒரு இரண்டு நாட்கள் நம்முடைய சென்னையில் இருக்கின்ற நம்ம தினமான பேராசிரியருடைய பெயரில் அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் அன்பழகன் அந்த பள்ளி வளாகத்தில் ஒரு ரிவ்யூ மீட்டிங்கை நாங்கள் நடத்தினோம். பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய தலைமையில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிஇஓஸ், ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய அந்த DO எல்லாம் கலந்து கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பு. அப்படி கலந்து கொண்டு ஸ்லாஷ் சம்பந்தமாக அந்த ரிவ்யூ மீட்டிங் அழைத்தோம் என்று சொன்னாலும், குறிப்பாக ஒரு பொதுவாக ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய எண்ணிக்கை, அந்த மாவட்டத்தில் என்னென்ன வகையான பள்ளிகள்லாம் இருக்கின்றது, நம்முடைய அரசு பள்ளிக்கு சார்ந்திருக்கின்ற கட்டுமானங்கள் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றது, எங்கெல்லாம் அது சார்ந்து வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, மாணவ செல்வனுடைய அந்த டிராப் அவுட் இருந்தது என்று சொன்னால் அதற்கான காரணமாக எது சொல்லப்படுகின்றது, இந்த கல்வியாண்டு என்ரோல்மெண்ட் எத்தனை பிள்ளைகள் நம்ம ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறோம், எந்தெந்த ஸ்கூல்ல ஒரு குழந்தைங்க கூட நம்மளால சேர்க்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கிறது, எந்த ஸ்கூல்ல ஒரே ஒரு குழந்தைய மட்டும் சேர்த்தோம் என்கின்ற அந்த கணக்குகள். அதே மட்டும் நம்முடைய டென்த் அண்ட் டுவெல்த்தை சார்ந்திருக்கின்ற இந்த ரிசல்ட் எப்படி வந்திருக்குது என்று சொல்லும்போது, உள்ளபடியே நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வழங்கியதற்கு முதல்ல உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் ஸ்லாஸ் என்று வரும்போது நம்ம ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா இருபதாவது இடத்தில் இருக்கின்றோம். அதான் இங்கே டயட் பிரின்சிபல் சொல்லும் பொழுது அது சார்ந்து என்னென்ன திட்டமிடலாம் நாங்கள் பண்ணுகிறோம் அப்படிங்கிறத இங்கே அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். குறிப்பாக நல்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பூரும் வேப்பந்தட்டையும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
டு பி இம்ப்ரூவ்ட், இன்னும் கொஞ்சம் நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் நம்மாலும் நல்லா செயல்பட முடியும் என்று இருக்கக்கூடிய பிளாக்ஸ் பெரம்பலூரும் ஆலத்தூருமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ இப்போ உரையாற்றும் பொழுது ஒவ்வொரு டீச்சர்ஸும் சார் நாங்கள் அடுத்த தடவை நாங்கள் இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சந்தோஷம். இந்நேரம் நீங்கள் ரிவ்யூ பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது சும்மா tamilnadu க்கு நான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தேன், ஒரு இருபத்தையாயிரம் சாம்பிள் எடுத்தேன் அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடையாது. இது இது ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் ஒரு ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது சாம்பிள்ஸ், மிகப்பெரிய சாம்பிள். வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் நமக்காக இந்த ரிவ்யூ மீட்டிங், இந்த ஸ்லாஸ்க்கான அசஸ்மெண்ட் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இது மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு என்று சொன்னால் வகு-, வகுப்பறைக்கு இருபது குழந்தைகள், எட்டாம் வகுப்பு என்றால் முப்பது குழந்தைகள் என்று ஆல்மோஸ்ட் நாம் என்ன பாடம் நடத்துகிறோம், இது நமக்கான ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். இது ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம கொடுக்கல, அஹ் ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு தனியாக கொடுக்கல, ஒரு யூனியனுக்குன்னு தனியாக கொடுக்கல. Each and every school has its own progress report right now. So இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு இப்போ இங்கே ஒரு ஹெச்எம் சொன்ன மாதிரி தான், ஆமாம் சார் நாங்கள் வந்து, அஹ், ஆங்கிலத்தில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம் நாங்கள், ஸோ அது சார்ந்து ஒரு டிக்டேஷன்லாம் நாங்கள் வைக்கலான் இருக்கிறோம். ஸோ இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நீங்கள் வந்து நேரம் அசஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த ரிப்போர்ட் வந்து முதல்ல நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கு அப்புறமேட்டு அந்த ரிப்போர்ட் சார்ந்திருக்கின்ற சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் வர சொல்லி நாம் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தோம் இவ்வளோ நாள், ஆனால் நமக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனராக இது வந்திருக்கிறது என்று நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட நீங்கள் பேசுங்க. ஏன்னா பேசியிருந்திருப்பீங்க, பட் இல்லாத இல்லாத பட்சத்தில் அவங்கள்ட்ட பேசியது எப்படி நம்ம சரி செய்யலாம் என்று நீங்கள், ஏன்னா இந்த ரிவ்யூ மீட்டிங் அப்படின்னு வரும்பொழுது பீயிங் எ மினிஸ்டர் நான் என்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே உட்காந்துட்டு இங்கே இருக்கிற நம்முடைய மானிட்டரிங் ஆஃபீஸர், இங்கே இருக்கின்ற சிஓஸ் மூலமாக அது என்னென்னு கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க மட்டும் நான் கேட்டிருந்திருக்கலாம். பட் ஆனால் அது முடிஞ்சதுக்கு பிறகு அந்த ரிவ்யூ மீட்டிங், சென்னையில் நடந்த அந்த ரிவ்யூ மீட்டிங்கில் ஆல்மோஸ்ட் இருந்த முப்பத்தெட்டு சிஓஸ், அது வந்து ட-, இருக்கக்கூடிய நிரந்தரமாக இருக்கக்கூடிய பணியாக இருந்தாலும் பொறுப்பு சிஓஸாக இருந்தாலும் ஒன்னே ஒன்று மட்டும் என்னால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த முப்பத்தெட்டு சிஓஸும் தங்களுடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஹெச்எம்ஸ் யாரையும் விட்டு கொடுக்காம பேசினதை உள்ளபடியே நான் அதை ரசிச்சேன். நான் நீங்கள் அதே போல நம்முடைய சிஓஸ் நமக்கு இங்கே தலைமை பண்புல இருக்கக்கூடியவர்களை விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பணியில் எந்த ஒரு சுணக்கமும் இல்லாமல் தேர்ச்சி விகிதத்தை நாம் உயர்த்தி காட்ட வேண்டும். இத்தனை நாள் நாம் வெறும் குவான்டிட்டி பற்றி மட்டும் பேசியிருந்தோம். எந்த மாவட்டம் அதிகமான மாணவர்கள் தேர்வு எழுதினாங்க, எத்தனை பேர் வந்து பாஸ் பண்ணாங்க, அதை பேஸ் பண்ணி அந்த ரேங்கிங் சிஸ்டம் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ குவாலிட்டியை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் பேசியது போல் நம்ம டைரக்டர் பிரின்சிபல் சொன்ன மாதிரியான அந்த கிரிட்டிக்கல் அவுட்கம் பற்றி அவர் சொன்னார். ஜென்ரிக் அவுட்கம் ஒரு காலத்தில் இன்ஸ்ட்ரக்டிவ் அப்ஜெக்டிவ்ஸ் அப்படிங்கும்போது தான் ஸ்பெசிஃபிக் அப்ஜெக்டிவ்ஸ் அண்ட் ஜென்ரிக் அப்ஜெக்டிவ்னு வச்சிருந்தோம் நம்ம. ஸோ என்ன பாடம் நடத்த வேண்டுங்கிறத மட்டுமே நாம் வந்து நோக்கமாக இருந்தோம். இப்பொழுது வந்து we are started looking on the learning outcome part. அடைவு சரியான முறையில் அடைவு இருக்கிறதா, அந்த அறிவுத்திறனை அடைந்ததுக்கு பிறகுதான் அடுத்த வகுப்புக்கு போகிறார்களா என்பதை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சோம். ரொம்ப ஈஸியாக ஆர்டி ஆக்ட் படி எட்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லாரும் பாஸ் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் எல்லாம் பாஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம நம்மளுடைய பணிக்கு நம்ம எப்படி ஜஸ்டிஃபை பண்ண போகிறோம்?
எல்ஓ சார்ந்து மூணாம் வகுப்புல அந்த பிள்ளைங்க படிக்க வேண்டியதை படிச்சுட்டு தான் நாலாம் வகுப்புக்கு போகுதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கான ஒரு தேர்வு முறை தான் இந்த ஸ்லாஸ் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனராக இது சார்ந்து நாம் இன்னும் என்னென்னலாம் செய்யலாம் என்பதெல்லாம் நீங்கள் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் என்பது இங்கே வந்து ஒவ்வொருத்தரையும் நாங்கள் கை காமிச்சு இதை குறை கூறு குறை சொல்றதுக்கான ஒரு கூட்டம் அல்ல என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஊக்கம் பெறுகின்ற ஒரு கூட்டமாக, ஏன்னா நம்ம வந்து இப்போ எங்களை பார்த்து நீங்கள் ஊக்கம் பெறுறீங்களோ, ஆனால் நீங்கள் பேசுகிறத பார்த்து இங்கே மேடையில் இருக்கிற நாங்கள் பரவாயில்ல சார் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆமாம், த்ரீ தேர்ட் ஸ்டாண்டர்டில் இதில் வீக்காக இருக்கும், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் இது வீக்காக இருக்கும், ஆனால் இது சார்ந்து இப்படி செய்ய. ஸோ எப்போ நீங்கள் அந்த அக்செப்ட் பண்ணணுங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டி வந்துருச்சோ அப்போவே நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து அசஸ் பண்ணுறதுக்கான அந்த மென்டாலிட்டிக்கு நீங்கள் வந்துடுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இப்போ டயட் பிரின்சிபலை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆக்ஷன் பிளான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நீங்கள் அந்தந்த யூனியன் சார்ந்து உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் சார்ந்து, ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி வேறுபடுவாங்க இல்லையா, அது சார்ந்து நீங்கள் அதை நீங்கள் மாற்றி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தேர்ச்சி விகிதத்தை கொடுப்பதற்கான எல்லா முயற்சியும் அரசாங்கமே, குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்மளுடைய துறை சார்ந்து கொஞ்சம் பாருங்க. நீங்கள் ஒரு காலை உணவு திட்டத்தின் மூலமாக பிள்ளைங்களை உள்ளே கொண்டு வந்ததுலேருந்து, எண்ணம் எழுத்தும் திட்டத்தின் மூலமாக அவங்களுக்கான அந்த பேசிக் அந்த அறிவு கொண்டு வந்ததுலேருந்து, இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம அன்னைக்கு பார்த்து பார்த்து நீங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ மணற்கேணி ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப்பை நம்ம கொண்டு வரோம், டெக்னாலஜி வைஸ் கொண்டு வரோம், ஸ்மார்ட் போர்டு கொண்டு வரோம், நம்ம அறிவியல் சார்ந்து ஸ்டெம் லேப். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்தை வலுப்படுத்துகின்ற மாதிரி பல்வேறு திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். But being H M, being the captain of the ship, நம்ம பொறுத்த வரைக்கும் நம்முடைய வளாகத்தை உள்ள உள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா எவ்வளவோ எல்லாத்துக்கும் சொந்த குடும்பங்கள் இருக்குது, சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்குது, சொந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது, இல்லை என்று சொல்லுவார். ஆனால் வீட்டை விட்டு கிளம்பி ஸ்கூல் உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வை என்பது முந்நூற்றி அறுபது டிகிரியில் இருக்கும். நம்மளுடைய வளாகத்துக்குள்ள யார் உள்ள வரா, யார் வெளியில போறா, இன்னைக்கு எத்தனை டீச்சர் பிரசன்ட் இருக்காங்க, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்று இது திடீர்னு அமைச்சர் தான் இல்லை சிஓ தான் DO தான் ஒரு மானிட்டரிங் ஆஃபீஸ் தான் வந்து உங்களை இன்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பீயிங் the HM, உங்கள் அறையை விட்டு நீங்கள் வெளியில வந்து நீங்களே திடீர்னு ஒரு கிளாஸ்ல போய்கிட்டு நீங்கள் சில கேள்விகளை கேட்கலாம். ஸோ இந்த ஸ்லாஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பேசிய நம்முடைய டீச்சர்ஸ் ஒவ்வொரும் ஒரு கருத்து. நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மாவட்டங்களை நான் முடிச்சு இப்போ இருபத்தி எட்டாவது மாவட்டமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் உங்களுக்கு நான் சந்திக்க நான் வந்திருக்கேன். நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நான் என்னோட சேம்பரில் உட்காந்துக்கிட்டு மா மாதம் மும்மாரி மழை பொழிகிறதா அந்த வெளியில கூட எட்டி பார்க்காம இருக்கக்கூடிய ஆளாக நான் இருக்க விரும்பல நான். ஸோ அதனால தான் நான் நேரடியாக வந்து உங்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற இந்த பணி எனக்கு நானே ஏற்படுத்தி கொண்டேன். ஏன்னா அந்த பேஷன் நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எல்லாரும் தான் மாதம் சம்பளம் வாங்குறேன், பீயிங் அமைச்சர் நான் மாதம் சம்பளம் வாங்குறேன், நீங்களும் வாங்குறேன் எல்லாம். பட் அந்த வாங்குற சம்பளத்துக்கு நம்ம ஜஸ்டிஃபை பண்றோமா அப்படின்னா நம்மை நம்பி இந்த பிள்ளையை ஒப்படைச்சு போகிறாங்க பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மேபி சேர்க்குற அன்னைக்கு கூட வந்திருந்திருக்கலாம். இன்னும் பல பேரண்ட்ஸ் அந்த வாசப்படி கூட ஏறாமல் அவங்கவுங்க வீட்டில் நிம்மதியாக இருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான், அங்கே நம்ம எச்எம் இருக்காங்கப்பா, நம்ம டீச்சர் இருக்காங்கப்பா, அவங்க நம்ம பிள்ளைய பார்த்துக்குவாங்கப்பா, அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கையை நாம் காப்பாற்றிக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். பிள்ளைங்களை ஒழுக்கமாக ஒழுக்க வளர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய நமக்கு பொறுப்பு இருக்கிற அதே நேரத்தில் அறிவு சார்ந்த பிள்ளைகளாக நாம் வளர்த்து எடுக்கிறோமா அப்படிங்கிறதை நாம் வந்து உறுதி செய்திட வேண்டும். இவ்வளவு நாள் நம்ம லேர்னிங் அவுட்கம் பற்றி பேசும்போது டூ ஜீரோ செவனை பற்றி பேசுகிறோம், eight zero seven, eight one three, five zero eight என்னமோலாம் பேசுகிறோம் நம்ம. அந்த லேர்னிங் அவுட்கம்முடைய அந்த கோடு நம்பர் தயவுசெய்து அது நமக்கான புரிதல் தான். அதை போய் பிள்ளைங்க கிட்ட நம்ம திணிக்கக்கூடாது. நம்ம இந்த புரிதல் சார்ந்து நம்முடைய நம்முடைய டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறார்கள். டூ ஜீரோ செவன் என்ன சொல்லுகிறது, டூ ஜீரோ செவன் இதுதான் சொல்லுது. அப்போ நான் நான் சொல்லி கொடுத்தேன்னா இந்த குழந்தைங்களுக்கு இதோட புரிதல் வந்திருக்கும்னா அப்போ இந்த அந்த பாடம் சார்ந்து அந்த குழந்தைங்கள்ட்ட எப்படிலாம் நம்ம கேள்வி கேட்கலாம், இல்லை நான் உனக்கு பாடம் நடத்தி காமிச்சிட்டேன், இது சார்ந்து எப்படிலாம் கேள்வி கேட்கலாம் நீயே சொல்ல. பட் கொஸ்டினிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இனி முக்கியமாக பார்க்கப்படும். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு வரும்பொழுது இப்போ உங்களுக்கே ஒரு பெரிய புரிதல் வந்திருக்கும் இந்த ஸ்லாஸில். ஏன்னா நம்ம பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாடம் நடத்தி டைரெக்டாக கொஸ்டின் கேட்டு பழகிட்டோம். அந்த குழந்தைங்களை நம்ம இன்டைரக்டாக கேள்விகள் கேட்டு அந்த குழந்தைங்களை இது அது புரியுதா, இந்த கான்செப்ட் அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறத சில நேரத்தில் நம்ம தவற விட்டுரும். அப்படிலாம் இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு எல்லா விதத்திலும் கேள்விகள் கேட்டு அவர்களை தயார்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் முழுமையாக அதன் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு இது போன்ற ஒரு ரிவ்யூ மீட்டிங்கை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்போ பேசும்போது இந்த லோ ஆர்டர் திங்கிங் பற்றி, middle order thinking and high order thinking பற்றி நம்ம பேசுகிறோம். ஸோ லோ ஆர்டர் திங்கிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்லாக இருந்தாலும் சரி, அது ஒரு எழுத்தாக இருந்தாலும் சரி, ஸோ ஒரு சென்டென்ஸாக இருந்தாலும் சரி, அது முதல்ல இந்த குழந்தைங்க வந்து ரிமெம்பர் பண்ணிக்கிறாங்களா, அது ஞாபகம் வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். மிடில் ஆர்டர் திங்கிங்கை பொறுத்த வரைக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள் புரிதலோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்காங்களா, சும்மா மக்கப் படிச்சுட்டு அந்த சென்டென்ஸை சொல்லுகிறார்களா, இது எங்கே அப்ளை ஆகுது அப்படிங்கிறத அந்த குழந்தைங்களால புரிஞ்சிக்க முடிகிறதா அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம வரோம் நம்ம. அதுக்கப்புறம் ஹை ஆர்டர் திங்கிங் அப்படின்னு போகும்போது கிரியேட்டிவாக விஷயங்களை பற்றி நம்ம அந்த குழந்தைங்களுக்கு பேசுறது, எப்படி எக்ஸாமின் பண்ண போகிறோம், எப்படி அனலைஸ் பண்ண போகிறோம், எப்படி அசஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஹை ஆர்டர். ஸோ நீங்கள் low order and middle order thinking நீங்கள் வந்து நீங்கள் வலுப்படுத்திட்டீங்கனாலே ஒரு சில திறனறி தேர்வுகளை அந்த பிள்ளைங்களை வந்து நம்ம முன்னுக்கு கொண்டு வந்துட முடியும், ஒரு ஷேப் அப் பண்ண முடிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இப்போ என்எம்எம்எஸ்ன்னு வரும்போது நம்ம எட்டாம் வகுப்பு சாதிக்கின்ற பிள்ளைங்களை நம்ம ஷேப் அப் பண்ண முடியும். நீங்கள் ஃபவுண்டேஷனை வலுவான ஃபவுண்டேஷன் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நைன் டென் லெவன் டுவெல்லை பொறுத்த வரைக்கும் நாம் மாடல் ஸ்கூல் கான்செப்ட் மூலமாக அந்த குழந்தைங்க நாம் வந்து அங்கே நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைங்களாம் டுவெல்த்து முடிச்சுட்டு போகும்பொழுது ஒரு மிகப்பெரிய ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் சேர்க்கறதுக்கான அந்த பணியை அரசாங்கம் செய்கிறது. எல்லாம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே வருவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு அந்த குழந்தைங்க நல்ல இடத்துக்கு போகணுங்கிற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு எஜுகேஷன் ஜேர்னியை வந்து இன்றைக்கி வந்து ரோட் மேப் ரொம்ப அழகாக போட்டுட்டாங்க. ஸோ அது சார்ந்து நாம் என்ன செய்ய போகிறோம்? இப்போ டெக்னாலஜி வைஸ் வந்து இப்போ நீங்களே இதில் சில பாயிண்ட்ஸ் டு இம்ப்ரூவ் அப்படிங்கலாம் பார்த்தேன் நான். அது டெக்னாலஜி வைஸ் ஒரு கணக்கு பாடத்தை வந்து நம்ம ஸ்மார்ட் போர்டை பயன்படுத்தி எவ்வளோ எளிதாக சொல்லித் தரலாம். ஒரு ஆங்கிலம் என்று வந்தால் அந்த ஆங்கிலம் சார்ந்து, ஒரு தமிழ் என்று வந்தால் தமிழ் சார்ந்து எப்படி சொல்லலாம்ங்கிறதுக்கான டெக்னாலஜி எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம் நம்ம. ஸோ மணற்கேணி ஆப் ரொம்ப கான்டெக்ஸாக இருக்கக்கூடிய கான்செப்ட் நம்ம சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மணற்கேணி ஆப் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு டூ டி டைமென்ஷனல் மூலமாக அந்த ஒரு வாய்ஸ் ஓவர் மூலம் அந்த கான்செப்டை அந்த குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம வந்து புரிய வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு எல்லாமே இப்போ ஆப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்கை பற்றி நம்ம பேசுகிறோம், ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்கை பற்றி சொல்கிறோம். ஸோ எல்லாமே இப்போ வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. எப்படி நீங்கள் அதை பயன்படுத்த போகிறீங்க, அதுக்கு எப்படி டைம் நீங்கள் ஒதுக்க போகிறீங்க. ஒரு ப- பள்ளிக்கூடம் என்று வரும்போது அது சார்ந்து எந்தெந்த நேரத்தை அந்த குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம். வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற ஒட்டுமொத்த பத்திரிகை துறையை நீங்கள் பாராட்டுகிறார்கள் நம்மள. ஸோ அந்த வாசிப்பு இயக்கம் சார்ந்து அந்த குழந்தைங்களை வந்து முழுமையாக அஹ், சத்தம் போட்டு படிக்க சொல்லுங்க. நீங்கள் ஆங்கிலமாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் ஒரு வகுப்பறையில் முன்னாடி வந்து படிக்க சொல்லுங்க. அந்த குழந்தைங்களுக்கான ப்ரொனன்சியேஷன் தப்பாகவே இருந்தாலும் சரி, வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் படிக்க சொல்லுங்க. அப்படி அந்த ப்ரொனன்சியேஷன் தப்பாக வருதுன்னு சொன்னால் நீங்கள் அங்கேயே அதை திருத்தும் பொழுது ஒட்டுமொத்தமாக எதிர்த்து அமர்ந்திருக்கின்ற அனைத்து பிள்ளைகளுமே தங்களை திருத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் அதை நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ நான் ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் எண்ணும் எழுத்தும் திட்டம் கொண்டு வந்துருவோம். Six to eight, six to nine வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தபொழுது நீங்களே அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க, யார் ஸ்லோ லேர்னர்ஸ்னு பார்த்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து இப்போ ரெகுலர் கிளாஸ் வருது. இப்போ அதை ஒரு திட்டமாக நம்ம மாற்றிட்டோம். அதை இன்புட் உங்ககிட்டேருந்து வாங்கி தான் திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு அந்த குழந்தைங்க நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பீயிங் ஒரு ஹெச்எம் இனி வருங்காலத்தில் ஸ்லாஷ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நான் tamilnadu முழுவதும் எந்தெந்த மாவட்டத்திலாம் அடுத்த ஆண்டு நான் இது போன்ற ஸ்லாஷ் சார்ந்து செல்கிறேனோ அப்போல்லாம் பெரம்பலூர் மாவட்டத்தை நான் வந்து உதாரணப்படுத்தி பேசுகின்ற அளவிற்கு அந்த அந்த வளர்ச்சியை, அந்த தேர்ச்சியை நீங்கள் வழங்கியிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நான் சொன்ன மாதிரி தான் இவ்வளோ நாள் குவான்டிட்டி பேஸ்டு இந்த மாவட்டம் ஃபஸ்ட்டு, இந்த மாவட்டம் செகண்ட்னு சொல்லிட்டு தான் இனி குவாலிட்டி பேஸில் வந்து நம்ம பேச போகிறோமே. குவாலிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வித்தவுட் எனி காம்ப்ரமைஸ் நம்மளுடைய அந்த எஜுகேஷன் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி சம்பந்தமாக இன்னைக்கு அஹ், நம்முடைய டைரக்ட் பிரின்சிபல் கூட சொன்னாங்க. ஸோ இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் நம்மளுடைய லாங்குவேஜ் பாலிசி நமக்கு என்ன சொல்லுகிறது, அதெல்லாம் நம்மளுடைய ஹெச்எம்ஸ் நீங்கள் முதல்ல உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஃபவுண்டேஷன் லிட்ரஸி அண்ட் நியூமரசினால எண்ணும் எழுத்தும் விஷயம் நம்ம எப்படி கொண்டு சென்று கொண்டு நம்முடைய கரிக்குலம் அப்படிங்கிறது நமக்கு என்ன சொல்ல வருகிறது. ஸோ இது ஆர்ட் சார்ந்திருக்கின்ற ஒரு எஜுகேஷன் நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், ஸ்போர்ட்ஸ் சார்ந்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு சேஃப் ஸ்கூல் அண்ட் இன்க்ளூசிவ் ஸ்கூல்ஸை பற்றி அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, டெக்னாலஜி இன்டகிரேஷனை பற்றி நம்ம அங்கே என்ன செஞ்சிடும், ஒரு அசஸ்மெண்ட் அப்படின்னு வரும்போது அந்த அசஸ்மெண்ட்டை நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், நாங்கள் டீச்சரோட டெவலப்மெண்ட் எப்படி அங்கே இருக்க போகிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நம்ம என்ன முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம், ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்ஸாக டிஎன் ஸ்பார்க் பண்ணுகின்ற ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கில்ஸ் சார்ந்து நம்ம என்னென்ன திட்டம்லாம் நம்ம கொண்டு வர போகிறோம், கம்யூனிட்டியோட கான்ட்ரிபியூஷன், சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக இது எல்லாமே நினச்சி பாருங்க. பீயிங் ஹெச்எம்ஸ் உங்களுக்கும் தலைமை பண்பு சார்ந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஒரு கம்யூனிட்டி சர்வீஸாக இருக்கக்கூடிய ஒரு சிஎஸ்ஆர் மூலமாக நாம் நம்முடைய பங்கை நம்ம பணியாற்றக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு நம்ம என்ன வழங்க போகிறோம், நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பாலிசி எஜிலிட்டி எப்படி இருக்கின்றது, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம், மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம், ஈவன் தோ மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம் என்று சொன்னாலும் அந்த ஒரு வருஷத்துல ஏதாச்சும் புதுசாக ட்ரெண்ட் வந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கின்ற அளவுக்கான ஃப்ளெக்சிபிலிட்டியை நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இதை ஒரு பீயிங் ஒரு மினிஸ்டராக நான் தெரிந்துக்கிறதை காட்டிலும் களத்தில் அனுபவம் வாய்ந்த நீங்கள் ஒவ்வொருவரும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ரொம்ப ஒரு எண்பத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம் தான் இருக்கின்றது. அதை நீங்கள் ஒரு ரெண்டு நாளில் கூட பொறுமையாக படிச்சுட்டு அதை நீங்கள் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அது நம்முடைய இணை இயக்குநர் மேடம் சொன்ன மாதிரி இப்போ புதுசாக பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து நம்ம வந்து தேர்வு செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு பேருக்கு மேலே நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் சார்ந்து இருக்கிறாங்க. இது இல்லாமல் கார்பரேஷன் சார்ந்து இருக்குது, ஏடிடபிள்யூ சார்ந்து எல்லாமே இருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கு இது சார்ந்து நம்ம வந்து சில அந்த ட்ரைனிங் பீரியடில் இது சார்ந்து நம்ம எஸ்சிபி சார்ந்து நம்ம சொல்ல வேண்டும் என்பதை நம்முடைய இணைய இயக்குநர் சொன்னால் நல்ல விஷயம்தான் கண்டிப்பாக. ஏன்னா அந்த புரிதல் அப்படிங்கிறது என்னுடைய மாநில கல்விக் கொள்கை எனக்கு என்ன சொல்லுது, அந்த புரிதல் நமக்கு வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு ரோட் மேப் வந்து உங்கள் பள்ளிக்கூடம் சார்ந்து நீங்கள் போட ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ வருகை தந்திருக்கின்ற ஹெச்எம்ஸ் நீங்கள் யார் யாரெல்லாம் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோ தயவு செய்து இனி வரும் காலத்தில் என்ன பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க, எந்த இடத்துல குறைபாடு இருக்கின்றது, எதெல்லாம் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஸோ பேசிய இந்த அஞ்சாறு பேருக்கு மட்டும் இல்லை, இந்த கருத்து தான் ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கின்ற உங்களுக்கும் இதே போன்ற கருத்துக்களை தான் இருபத்தி ஏழு மாவட்டத்திலையும் பார்த்துட்டு இருபத்தெட்டாவது மாவட்டத்தில் நானும் இங்கே நான் வந்து உங்ககிட்ட இருந்து புதுசாக கேட்குற மாதிரி நான் கேட்டுக்கிறேனே தவிர, பட் அட்லீஸ்ட் நீங்கள் உணர்ந்துட்டீங்களா அப்படிங்கிறத நான் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக நான் ஃபீல் பண்ணக்கூடியதாகத்தான் இருக்கின்றேன். குறிப்பாக இந்த மாதிரி ரிவ்யூ மீட்டிங் வரும்போது அரியலூரும் பெரம்பலூரும் சேர்த்து ஒன்றா போடுங்க ஒன்றா போடுங்கன்னா சொல்ல முடியும். என்ன பொறுத்தவரைக்கும் அந்தந்த மாவட்டத்திற்கு ஒரு தனித்துவம் இருக்கின்றது, தனித்தனியாக பார்க்கறது தான் சரியாக இருக்கும் என்பதற்காகத்தான் அது எவ்வளோ நேரமாக இருந்தாலும் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் Trichy யிலேருந்து நேரம் அரியலூரை முடிச்சுட்டு இல்லைன்னா தனித்தனியாக வைங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு உங்களை தேடி நான் வந்திருக்கேன். ஸோ அந்த சீரியஸ்னஸை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கேன் நீங்கள் நம்முடைய டயட் பிரின்சிபல் சொல்லக்கூடிய ஆக்ஷன் பிளானை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் சார்ந்து அங்கே இருக்கின்ற கலாச்சாரம், அங்கே இருக்கின்ற அமைப்பு சார்ந்து, அங்கே படிக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய எக்கனாமிக் பேக்ரவுண்ட் எப்படியோ ஒவ்வொரு விதமாக அது மாறும். அது என்ன தான் சொல்கிறேன் நான், ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்தில் வந்து செயல்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனியனும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுகிறது. ஒவ்வொரு யூனியனில் இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்கூல்ஸும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுது. ஒவ்வொரு ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுகிறார்கள். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அஞ்சு சப்ஜெக்டில் ஒவ்வொரு சப்ஜெக்டில் ஒவ்வொரு மாதிரி தான் அந்த குழந்தையும் வந்து செயல்படுது. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் தெரிஞ்சதுதான்.
ஸோ அது நாம் எப்படி நம்ம களத்தில் இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் நேரடியாக போயிருக்கேன். ஸோ எனக்கு ஓரளவுக்கு டீச்சர்ஸோட பிரச்சனைகள் என்ன, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்ன, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன தேவைப்படுகிறது, ஸ்டூடெண்ட்ஸ் எதை எதிர்பார்க்கிறார்கள், ஒரு சிஓ ஆஃபீஸில் அவங்களுக்கு என்ன தேவைப்படுகின்றது, அந்த மாவட்டத்துக்கு லைப்ரரிக்கு என்ன தேவைப்படுகிறது, அங்கே இருக்கிற DO ஆஃபீஸ்க்கு என்ன தேவைப்படுகின்றது, ஒரு ஒரு டிஓக்கும் ஒவ்வொரு பிஓஸ்க்கும் எத்தனை ஸ்கூல்ஸ் அலாட் ஆயிருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய நம்முடைய ப்ரைவேட் ஸ்கூலுடைய டிஓடைய பணிகள் என்ன. ஸோ இப்படி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதை புரிந்தவனாக, வெறும் ரிவ்யூ மீட்டிங் நடத்த தெரிந்த காரணம் களத்தில் போய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ஆர்வத்தில் அதையும் ஓரளவுக்கு உணர்ந்தவன் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். பல சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும், இல்லை என்று சொல்லவில்லை. நம்மை பொறுத்த வரைக்கும் அது அரியலூராக இருந்தாலும் பெரம்பலூராக இருந்தாலும் எஜுகேஷன் பேக்வர்ட் பிளாக்காக அப்படிங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய ஒரு பின்தங்கிய மாவட்டம் அப்படிங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது என்று சொல்லவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் பல இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம இந்த பகுதியில் வந்து நம்ம நிறைய நம்ம கொண்டு வந்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கின்ற நாம் இனி வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை டென்த்லையும் டுவெல்த்லையும் கொடுப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ அதற்கான முழு முயற்சியையும் எப்படி அடுத்த மாதமும் அடுத்த வருஷத்துல வந்து அந்த பொதுத் தேர்வு உங்களுக்கும் ஆன பொதுத் தேர்வும் காத்து கொண்டிருக்கின்றது. பீயிங் அமைச்சராக பொது தேர்தலுங்கிற பொது தேர்வும் எனக்கும் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே அதில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த உழைப்பை தொடர்ந்து இன்றிலிருந்து நாம் தொடர்ந்து கொண்டு போவோம் என்பதற்காகத்தான் இது போன்ற ரிவ்யூ மீட்டிங் நடத்திருக்கோம். கண்டிப்பாக பெரம்பலூர் மாவட்டம் அடுத்த ஆண்டு இதே போன்று ஸ்லாஸ் வரும் பொழுது இந்த தமிழ்நாட்டை பெருமைப்படுத்தும் என்கிற இந்த நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.